திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா Kunichi மோட்டூரில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை மாபெரும் திருவிழா கன்ஃபார்ம் நடக்குது. இதில் பரிசு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முதல் ப்ரைஸ் வந்து ஒரு லட்சத்தி ஒரு ரூபா, ரெண்டாவது ப்ரைஸ் எழுபத்தி ஓராயிரத்தி ஒரு ரூபா, மூணாவது ப்ரைஸ் ஐம்பத்தி ஓராயிரத்தி ஒரு ரூபா. மொ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நூறு பரிசு. இது ரூபாயாக கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சாவது பரிசு வரைக்கும் மூணாயிரத்தி ஐநூறுரூபா. நுழைவு கட்டணம் வந்து பார்த்தீங்கன்னா மூணாயிரம் ரூபாய். இதில் வந்து எல்லா மாடுகளுக்கும் வந்து அட்டவணை எல்லா மாடுகளுக்கும் தென்னைக்கன்று கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி நம்ம லைவ் ஸ்கோர் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம ஒன் கிளிக்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் அவங்களையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னும் அட்டை வாங்காதவங்க மறக்காமல் சீக்கிரமாக அட்டை வாங்கிக்கோங்க. நம்பர் நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதே மாதிரி ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், மறக்காமல் அட்டை வாங்கிக்கோங்க.
ஐம்பத்தஞ்சுக்கு மேல பரி பொருள் இருக்குங்க.
பரிசுலாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வச்சுருக்காங்க. எல்லா வருஷமும் சிறப்பாக வைப்பாங்க, இந்த வருஷமும் சூப்பராக வச்சுருக்காங்க. அதே மாதிரி வந்து இன்னும் அட்டை வாங்காதவங்க கான்டாக்ட் பண்ணிவிட்டு அட்டை வாங்கிக்கோங்க. நேரில் வந்து முடிஞ்ச அளவுக்கு வாங்கிக்கோங்க. இதுதான் அடிமந்த ஸ்டேஜில் இப்போ தான் கட்டிகிட்டு இருக்காங்க. ஸ்டார்டிங் பாயிண்ட்டு இங்கே தான் ஃபினிஷிங்கு. அட்டை வந்து பார்த்தீங்கன்னா அடிமந்திலே குத்துட்ருக்காங்க. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதுலேருந்து அறுபது அட்டைக்குள்ளே தான் போயிட்டுருக்கு. நான் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். இன்னும் அட்டை வாங்காதவங்க Kunichi மோட்டூரில் வந்து நேரில் வந்து வாங்கிட்டு போயிருங்க அட்டையெல்லாம்.